பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வையை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாள். அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். நானிலமெங்கும் நடமாடும் நற்றமிழை நாவேந்தி வணங்குகிறேன். சாதி இரண்டொழிய வேறில்லை என்றார் ஔவையார். ஆயிரம் உண்டெங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி என்கிறார் பாரதியார். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் ஒரு நொடியில் மாறி ஒப்பப்பர் ஆயிடுவர் உணரப்பா நீ என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10 மாசம்தான் என்கிறார் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எத்தனை கவிஞர்கள் எடுத்துரைத்தாலும் எண்ணத்தில் படிந்துவிட்ட ஏற்றத்தாழ்வை எப்படி ஒழிக்க முடியும்? தொழில் வழி வந்த சாதி பிரிவை எவ்வாறு அகற்ற முடியும்? புரையோடிவிட்ட புண்ணாய் சமூகத்தில் வேரோடிவிட்ட மத வேறுபாட்டை எவ்வாறு களைய முடியும்? ஒரே ஒரு வழிவகைதான் உண்டு. ஆம், விலங்கினும் நம்மை வேறுபடுத்தி காட்டும் கல்விதான் அந்த ஆயுதம். சமத்துவ சமுதாயத்தை செதுக்குவதற்கான ஒரே ஆயுதம் அதுதான். சமத்துவத்தில் கல்வியின் பங்கு குறித்து என்ன தெரியுமா? இதோ சொல்கிறேன், கேளுங்கள். சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் என்ற மூன்று முனைகளில்தான் ஒரு மனிதனின் வாழ்வு இருக்கிறது. எல்லா நிலையிலும் மனிதர்கள் பிறரை மதிக்கும் மனப்பக்குவம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடுகளால் மட்டுமல்ல, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளாலும் இங்கே மனிதர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். இனம் இனத்தோடுதான் சேரும் என்ற பழமொழி சாதிக்கும் மதத்துக்கும் என்று நினைத்து விட்டார்கள். மனிதன் என்பது ஓர் இனம்தான் என்பதை ஏனோ மறந்து விட்டார்கள். எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் இந்திய மக்கள் என்றுதான் சொல்லுகிறோமே தவிர எல்லோரும் மனிதர்கள் என்று சொல்ல மறந்து விட்டோம் நாம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கணியன் பூங்குன்றன் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உலக ஒற்றுமை பேசியிருக்கிறார். கல்வியால் கிடைக்கின்ற நன்மை யாதெனில் நல்ல மனிதர்களை உருவாக்கியது மட்டுமல்லது, அவர்கள் நல்ல முறையில் செயலாற்றவும் பழகிக் கொள்கிறார்கள் என்கிறார் கிரேக்க தத்துவ அறிஞர் பிளேட்டோ. கல்வி அறிவு குறைந்த நாடுகளில்தான் மூட நம்பிக்கை, சாதி மத பாகுபாடு தலைவிரித்து ஆடுகிறது. வன்முறை அங்கேதான் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. பெண்களுக்கு எதிரான கொடுமைகளும் இன வேறுபாடுகளும் நிறைந்து கிடக்கின்றன. ஊர் இரண்டு பட்டு போனால் கூத்தாடிக்கு தொக்கு என்பார்கள். அதுபோல எப்போதும் போர் நடந்து கொண்டிருக்கும் நாடுகளில்தான் இவ்வேறுபாடுகள் அதிகம் இருப்பதை உணர முடிகிறது. காரணம், அங்கு உள்ள குழந்தைகள் கல்வி வாய்ப்பை இழந்து விடுகிறார்கள். சிரியா, ஈராக், ஏமன் போன்ற நாடுகளில் ஏறத்தாழ 14 மில்லியன் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அடிமை இந்தியாவில் பெண் கல்வி 8.6 விழுக்காடு தான் இருந்தது. ஆனால் விடுதலை இந்தியாவில் இது 64 விழுக்காடாக உயர்ந்துவிட்டது. இருப்பினும் யுனிசெப் கொடுக்கும் அறிக்கையின்படி உலகில் 132 மில்லியன் பெண்கள் கல்வி கற்கவில்லை என்பது தெரிகிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து பிறந்த பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கராக உலகிற்கு அடையாளம் காட்டப்பட்டார். ராமேஸ்வரம் தீவில் அதிகாலை வீடு வீடாக மிதிவண்டியில் சென்று செய்தித்தாள் போட்டு வந்த ஒரு சிறுவன் இந்திய குடியரசின் 11வது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெண் கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் முனைப்போடு கற்று உயர்ந்த கல்பனா சாவ்லா சிங்கப் பெண்ணாய் வலம் வந்தார். காஞ்சியில் பிறந்த அண்ணா தமிழகமெங்கும் கஞ்சி தொட்டி வைத்து பாட்டாளி தோழனாக வலம் வந்தார். ஈரோட்டில் பிறந்த பெரியார் பகுத்தறிவு பகலவனாக உலகில் அடையாளம் காணப்பட்டார். மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறார் மூதுரையில் ஔவையார். இனம், மொழி, மத வேறுபாடுகளை மறந்து சாதி அடையாளங்கள் அழிக்கப்பட வேண்டுமானால் அனைவரும் கல்வி கற்றவராக மாற வேண்டும். கற்று உயர்ந்திருக்கும் ஒருவரை சமூகத்தில் ஆட்சியராக, மருத்துவராக, பொறியாளராக, கணினி விற்பன்னராக, தொழில் முனைவோராகவே உலகம் கொண்டாடுமே தவிர எப்போதும் சாதி மத சாயம் பூசிவிடாது. அப்போது சமத்துவம் நிறைந்திருக்கும். சாதி சமய இன அடையாளம் மறைந்திருக்கும். அதனால்தான் தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை சிலை போல ஏன் இங்கு நின்றாய், நீயும் சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், மலைவாழை அல்லவோ கல்வி, வாயார உண்ணுவாய் போ என் புதல்வி என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் இப்பாரினில் பெண்கள் நடத்த வந்தோ, இனி எட்டு மறிவினில் ஆணுக்கெங்கே பெண் இலைப்பிள்ளை காண்று கும்மியடி என்கிறார் முண்டாசு கவி பாரதி. சகல பிரிவுகளிலும் தனியாளிடம் உள்ள ஆற்றல்களிலிருந்து உச்ச விருத்தி அடையச் செய்து நிறைவேற்றப்படுவதே கல்வி என்கிறார் மகாத்மா காந்தி. இயற்கையிலேயே ஆறாம் அறிவுடன் பிறந்திருக்கும் மனிதனை தூண்டி அவன் சிந்தனையை வளரச் செய்து விரிவடைய உதவுவதுதான் கல்வி. சிந்தனை விரிவடையுமானால் கடுகுள்ளம், தொன்னையுள்ளம், துவரையுள்ளம் என்று பாவேந்தன் குறிப்பிடும் சுயநலம் எல்லாம் மாறி அனைவரும் தாயுள்ளம் கொண்டு சமத்துவம் பேணும் நிலை வந்துவிடும். ஏழைகள் அனைவரும் படிக்க வேண்டும் என்று இரவு பாடசாலை அமைத்தார் அயோத்திதாச பண்டிதர். வயிறு நிறையாத பிள்ளை எப்படி கல்வி கற்கும் என்று மதிய உணவு தந்தார் கர்ம வீரர் காமராசர். கல்வியில்லா பெண்டிர் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்றார் பாவேந்தர். மூட கருத்துக்களை முட்டறுத்து பகுத்தறிவு பகலவனாய் வலம் வந்தார் பெரியார். பெண் கல்வியை வலியுறுத்தி பட்டி தொட்டி எல்லாம் விழிப்புணர்வு செய்தது அந்த தொண்டு செய்து பழுத்த பழம். பெண் விடுதலைக்கு குரல் கொடுத்தார். வீரம் அற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகம் அற்ற வீரம் முரட்டுத்தனம் என்றார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆண் பெண் சமத்துவம் இல்லை என்றால் சமூகம் எப்படி வளர்ச்சியடையும்? ஒவ்வொரு ஊருக்குள்ளும் சாதி சண்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் பொருளாதாரம் எப்படி வளர்ச்சி பெறும்? வல்லரசு இந்தியாவை உருவாக்குவோம் என்று சூளுரைத்துவிட்டு நமக்குள் பிரிவினை பாராட்டுவது எந்த வகையில் நியாயம்? பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ என்ற திட்டத்தின் மூலம் சிறுமியருக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்தியாவில் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட்டுள்ளன. இளம் வயது திருமணங்கள் தடுக்கப்பட்டுள்ளன. ஊட்டச்சத்து, சுகாதாரம், வறுமை ஒழிப்பதோடு கல்வி எனும் விளக்கை ஏற்றினால்தான் சமத்துவம் நிலைக்கும் என்பது அசைக்க முடியாத உண்மை. பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் என்ற வரிகள் வேறுபாடு மறந்து வேற்றுமையில் ஒற்றுமை விளைக்கும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தரால் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைவுபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது, கல்வியெனும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்னே என்ற விவேக சிந்தாமணி வரிகளை மனதில் பதித்து கல்வியை வளர்ப்போம், சமத்துவம் பேணுவோம். என்றும் அன்புடன் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன்.